ब्यूटीशन न्यूज चैनल ने अस्कित नमस्कार ऑन मीगम मैं नरिया मोट सुंदर जित्र सोन और भितर केलवीन उजीगिन तेले भराड़ और उसी जवाब अंका अब्बाई मोरजोल उजे उसी कुछी അവരെ എസ് എം കാർത്തിക് തിരുവണ്ണാമലി തെങ്ക അനുഭവം തൗലി തെനു ജേരിയ ഐക മുതൽ പുസിനി മായ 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 മി മിനത് കാങ്കോൾ മീസരിയായ නොක්ට ඇතමාරිී රවයි නිර්්ජමාරිී ලබයි ම තුළවෙන්න අන්්‍රියල් සෝන මාදර සෝන දෙකල්ලඇතු සෝනරියල්. සෝනම්්‍රී හුඩතිකම් තුලවිෙන අන්්‍රියල් හිට එක්ක තීතර නිර්්ජම්ග නොග දක්කදරවයි ො බෙදරදරවයි නියො ගැයයිී සුම්පුුන් දීරවයි ජානාත බුලෝගග ස්කිජී සවයිරවයි තා මස්කිජී සයිහිරවයි నా హుడత్తరు ఆహా ఇల్ల సౌనా మినీ మెల్లరి పిల్ల మారి సత్త బులోగాకి వే నిజం అస్కి సార్యా అనుభవించారు పొందారు ఎక్కువ నిజం మాదిరి சோன மாதிரி செல்லமல்லி நிஜம்னா மணி அவரை மகான் அவரை புராணம் அஸ்கி தெல்ல தெல ஹெடி கடத்த குச்சி அஸ்கி சேத்த மகான் இல்லை புராணம் இதிகாசம் என்ன அஸ்கி அப்படின்னு காயம்னா இல்லை நிஜம்னா இல்லை சோனா மாதிரி அந்த எக்ஸிஸ்டன்ஸ் மினி சங்கர் சரி சோன மாதிரி अवि जस्ट अडल प्जक समति डना एक्सी बट एल स्टेट में एक्सपीरियस आम सारिया दिन नास विच दे अस्क दे अगिनी देव तरह को बा मनता मारे अंगी अगिनी पड़ रही सो दे मनस के आम कग वी एक्सपीरियंस के सरणी अस्क देवि मना इला झाड़ एल बिल्ली पार தேனா உன்ட்ட மெனிக் மெனி மெனிக் தெலவன்ட்ட ஜந்து சனி அப்படின்னா பண்மைகள் பண்மை அப்படின்னா நிஜம் நான் நிறைய டுவாலிட்டி இஸ் மாயா டுவாலிட்டி மனறியா அப்படின்னு இட்ஸ் அ நான் டுவல் நான் ஸ்டேட் కాయకాయ సేయి ఎక్కువ ఉంటేసి అండ్ తెల్ల అవినో ఉంటే సింగిల్ బీయింగ్ కోన ఆంగ్ అవీను ఇక్క అవ ఆంగుకి పార్ట్స్ బిటర్ ఇంటర్నల్ ఆర్గన్స్ ఇలాదిలా సార్ రేము ఇట్ ఇస్ కన్సిడర్డ్ అస్ వన్ సింగిల్ బీయింగ్ ఒక్కొక్క పార్ట్ అంటే సెల్ అవినా తన మీ తని ఇండివిజువల్ మీ తని ఇండివిజువల్ మినిస్కి మెల్లర్యండి ఎక్కువగా ம்கர ஹழ்த்தி ஒழுங்குகன் உண்ட மினிக்க ஒரு அல்றாத்தம் சரியா இல்லை ஓக்கு ஓக்கு அப்படின்னு ஈகோ யிஸ்டிக் ஒன்ட்டு செல் அப்படின்னா மீஸ் மோடா இல்லை தெரியாமஸ்க்கு எகைக்கறத்த நிக்லசியா இல்லை ஆங்கு அப்படின்னு உரு படிகன் மாதிரி இல்லை பிரபஞ்சமும் தக தகை தாண்டி அப்படின்னு இல்லை ஸ்பேஸ் విచ్ ఇస్ లి అవినేస్పేస్ట బ్యాంగ్ మూల్యూ ఇలా యూనివర్స్ మన అవురి నిజమే స్పేస్ మనర్యావ కన్షియస్నస్ అర్ జీవన్ సేత సో అన్షియస్నస్ మృగమన్ భిత్ర సేత కన్షియస్నస్ ఇన్సెక్ట్స్ காமிக்க அஸ்கி ஒன்ட்டே இல்லை ஸ்பேச ஜீவாளே சத்த ஸோ அதுல மீ மனியா அது அஸ்கிதங்க காமன் மீ எல்லாமே தான் வித்தியாசம் வரியா இந்த யூனிவர்சல் பீயிங் மனத்தை என்ன ஹோரியாச்சு அமைய அவினும் பல தினசம் சாதனை கண்ணஹொரியா இதுல அனு கீதம் சங்கிர மாதிரி வாடன கர்மயோக பக்தி யோகம் ராஜயோகம் ஜாநயோகம் மினிஷா சோ ஒக்கோக்க முன்ன பக்குவம் கொனக்ஸாக தெகவேதான் மார்கம் சூஸ் கெருவாய் நீ இப்ப கௌலி மழைக்கு எருவாயி சாமி விவேகானந்தர் மனராசி ஆட மைண்ட் அவினா கொதி அலை பாஞ்சிலே தெ மைண்ட் கனி தெகாலி அவினா ஒன்ட்டே மாதிரி ரிசா போய்

ിയെ കള്ളി പായം പോടറിയും അടഞ്ചേട ആണവം മെനത്തെ അവണദേവും മൊടദേവ് നന്നോ മനത്തുല പരിപൂർണ ഭക്തി യോഗം അവിടെ ഉണ്ടാടും ആണവമുക്ക് ഒളിച്ചത്തെ കുച്ചി കർമ്മ യോഗ ഭക്തി യോഗം നല്ല

இல்லை பேதம் உருத்த காரணகன் சேர்த்த முன்னும் இல்லை முன்னும் அழிஞ்சுனா மனத்தை அப்படின்னா ரமணரசங்கரை மனோநாசம் அண்ட் முன்னு மணரே காய் ஒன்று அப்படின்னா பண்டில் ஆஃப் தாட்ஸ் இல்லை தாட்ஸு அப்படின்னும் பூரா அந்த ஸ்கிரீன் மாதிரி பேரியர் மாதிரி கிரியேட் கிரீனும் இல்லை கான்சியஸ்னஸ் லிமிட் கெத்தார இல்ல பாடி பாடிலி கன்ஃபைன்ஸ்கு லிமிட் கேரன்னு மீ எல்லாமத்த மாதிரி ஹோடட்டாரியெல்லாம் நிஜம் கான்சியஸ்காமத்த மாதிரி உண்ட கண்டிஷன் அவினோ இல்லை பாடி அவினோ அன்பு மனசுக்கு மைண்ட் கைகார சட்டி ஜாடஸ்தான் இல்ல பாடி సో డిజి అంటే బాడీ వెకీల్ జీ సో అవుట జీవ తల సో తయాండ్ అవి కాడీస్ అవి మొన్నవిచ్ మైండ్ అవినా ఇలా క్లీన్ క్రీ క్లెన్సింగ్ క్రీ ப்யூர்கவள் மைண்டவி காஸ்மிக் மைண்டு ஈக்குவல்கான் போய் ஸோ தெரியல மாதிரி ஹோத்தவள் அவன்ட ரீபர்த் மனத்து ராணா மெனரிய ஸோ இல்லை மாயை இல்லை டுவாலிட்டி அவனுக்கு ஹோரஸ் மனசுக்கே இம்பேக்ட் ஹோரஸ் மின்க இட் இஸ் பிகாஸ் ஆஃப் அவர் மைண்ட் சில மைண்டு நீ கூய ஒன்ட்டேஸ் மனத்தை உணர்ந்த அந்த கோணக வீணும் உண்ட பாட்டில்ஸை மூடி தை ஜை ராசி தை பித்தர் வீணும் ஸ்பேஸ் பாட்டில் ஸ்பேஸ் மணராசி பராட்சுற்றூறும் ஸ்பேஸ்ஸு அகண்டம் கண்ணும் இதுல மூடி ஹெட்டியாக மினிக்க சில பாட்டில் ஸ்பேஸ் மினிமல்லையே தெரியல வீணும் பராக் சத்த ஸ்பேஸ் எங்கே ஒன் வைக்க

அமிமணத் ஊனந்த ஊனந்தையாய் தி லேஸ்ட் அல்டிமேட் கோல் ஆஃப் பீயிங் Born as a human being காமனக் ஹியூமன் பீயிங் ஆல்திオン டேஸ் எல்ல வீணா த ஆன்மீகம் ஈடுபடர்தா ஸ்கியா வீணா அண்ட் மனி க ஜெலம் ஹடத் இஸ் முசைமன்றார் இந்திரன் கனி கோடி தேவலோகம ரிஹத் மல்லிதை ட்ரியஸ் kiya புன எல்ல புலோகம ادیஉஜி எகே கரதவள்ளுஸ்

The oneness of existence. Thank you.